வாழ்க்கையில கஷ்டம் இருக்கலாம், ஆனால் கஷ்டமே வாழ்க்கையானா நான் எப்படி வாழுறதுன்ற கேள்வி பல பேருக்கு இருக்கு. அந்த கேள்வியோட தான் இன்னைக்கு நாம ஒவ்வொரு நாளும் எந்திரிக்கிறோம், தூங்குறோம், வேலையை செய்யறோம், எல்லாம் பண்றோம். நமக்கு இருக்கிற கேள்வி என்ன, நாம ஏன் சந்தோஷமா இருக்க முடியலன்றது தான். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு கேள்வி வருது, ஏன் மற்றவன்லாம் இப்படி இருக்கான், அவன் இருக்கிறதால தான் நான் கஷ்டப்படுறேன், அவன் கொஞ்சம் மாறக்கூடாதான்னு இருக்கும். இதை பற்றிலாம் நம்ம யோசிக்கணும் அப்படின்னா ஒரு கதையை பார்ப்போம், அதற்கு பிறகு நாம இதை பற்றி பேசுவோம். கதையில என்னன்னு பார்த்தீங்கன்னா, வழக்கம் போல ஒரு அழகான ஊர். அந்த அழகான ஊர்ல ஒரு ராஜா இருந்தாருங்க. அந்த ராஜா என்ன பண்றாருன்னா, நடக்கும் பொழுது அவர் கால் நிறைய முள்ளு குத்த ஆரம்பிக்குது, கல்லு குத்த ஆரம்பிக்குது. அவரும் எவ்வளவோ அதெல்லாம் சரி பண்ணி பார்த்தாரு, தொடச்சி பார்த்தாரு. ஆனால் அப்படியும் இந்த மலையிலேருந்து இந்த கல்லாம் வரும் இல்லையா, அந்த கல்லாம் கீழே வந்து சுருது, அவரால் நடக்கவே முடியல. அவர் யோசிச்சு பார்த்தாரு, நாம ஒன்று பண்ணுவோம், நம்மளோட மக்கள் எல்லாரும் இருக்காங்க இல்லையா, அவங்களெல்லாம் கூப்பிட்டுட்டு ஒவ்வொருத்தரையும் ஒரு விலங்கோட தோலை உரிச்சு கொண்டு வர சொல்லுவோம். அந்த தோலை உரிச்சு கொண்டு வந்த பிறகு அதை நான் இந்த ஊர் முழுக்க பாதையா போட போறேன். அப்படி பாதையா போட்டா என்ன ஆகும்? ஒன்றும் கிடையாது, நான் நடக்கும்பொழுது மெத்து மெத்துன்னு இருக்கும், கிட்டத்தட்ட எல்லாரும் சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்துட்டார்.